ஆமா ஆண்டவரே. அப்பா நீ வழிகாட்டும் தீபம் ஆண்டவரே, எங்கள் துணையாளராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா உம்மை நன்றி உள்ள இருதயத்தோடு உம்மை சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அன்பினாலும் உம்முடைய பலத்தினாலும் ஆண்டவரே, அப்பா உம்முடைய அபிஷேகத்தினாலும் ஆண்டவரே, எங்களை அனல் மூட்டி எழும்ப செய்கிற தேவன் ஆண்டவரே. அப்பா நீ எங்களை அனல் மூட்டுகிற தேவன் ஆண்டவரே. அப்பா எங்க வீடுகளில துதிகள் சத்தம் ஆண்டவரே, எங்க வீடுகளில அந்த ஜெபத்தின் தோணி ஆண்டவரே. வக்கர தீரவ சபர வர வக்கர வர வரவா. ஆமா ஆண்டவரே, எங்கெல்லாம் போய் துதிக்கிறார்களோ, எங்கெல்லாம் ஆண்டவரை ஜெபிக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த குடும்பத்துல ஆண்டவரே ஒரு தெய்வீக சமாதானத்தை கட்டளையிடுகிறவரும் ஆண்டவரே, அவங்கள மகிழ செய்கிற தேவனா இருக்கீங்க ஆண்டவரே. அப்பா உங்க பிள்ளைங்களுக்கு விரோதமா எழும்புகிற எந்த ஆயுதமா ஆண்டவரே அது ஒன்றுமே கிரியை செய்யாதே ஆண்டவரே. ஏன்னா உன் நாமத்தை துதிக்கிறார்கள் ஆண்டவரே, உன் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறார்கள் ஆண்டவரே. அங்க ஜெபத்தோடையும் துதி சேர துதித்துக் கொண்டே இருக்கும் போது ஆண்டவரே, அப்பா அங்க ஆண்டவர் எந்த கிரியைகளுக்கு இடம் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வர வக்கர வர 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 வக்கர தீர வர. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ரபர மக்கர தீர பரபா. அப்பா உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஆராதனையில் எவ்வளவு பிரியப்படுகிற தேவனா இருக்கீங்க ஆண்டவரே. அப்பா அப்பா எங்க வீடுகளில் ஆண்டவரே, அப்பா அந்த துதி சத்தம் தொனித்துக் கொண்டே இருக்கிற மாதிரி மக்கர தீர பரவ சபர வர வர மக்கர பரவ ரிமக்கர தீர வர வக்கர வரவா. அப்பா விடுதலை எதுல வருகிறது ஆண்டவரே? துதினால வருகிறது ஆண்டவரே. அப்பா எங்க கட்டுகள் எதனால உடைகிறது? துதினால உடைகிறது ஆண்டவரே. நாங்க துதிக்கும் போது, உம்மை ஆராதிக்கும் போது, உம்மை பாடும் போது ஆண்டவரே, எங்க சூழ்நிலைகள் எல்லாம் மாறுகிறது ஆண்டவரே. அப்பா அவ்வளோ வல்லமையுள்ள துதியலுக்குள்ள ஆண்டவரே நீங்க வாசம் செய்து கொண்டிருப்பதற்காக நன்றி ராஜா. கோடான கோடி நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா நன்றி, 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 நன்றி ராஜா, நன்றி ராஜா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்துக் கொள்வீர். யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்துக் கொள்வீர். கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே.
கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவீர். யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவீர். சோத்திரமே அப்பா சோத்திரமே, சோத்திரமே அப்பா சோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. ஆமா ஆண்டவரே, நாங்க கருத்தோடு ஆண்டவரே, அப்பா உண்மையோடு ஆண்டவரே, அப்பா உங்க சமூகத்துல நடுக்கத்தோடு ஆண்டவரே, அப்பா உம்மை துதித்திடுவோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம். அரை வக்கர பர வஷபர வக்கர பரபா. ஆமா ஆண்டவரே, அப்பா துதிக்கும் போது ஆண்டவரே, அப்பா உம்மை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலே நான் இறங்கி வருவேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, நாங்க எதற்கும் கலங்கல ஆண்டவரே, எதற்கும் பயப்படல ஆண்டவரே. என் தேவன் எங்களோடு கூட இருக்கீங்க ஆண்டவரே. ஜெய கிறிஸ்து ஆண்டவரே, ஜெயத்தை மாத்திரம் தருகிறதுக்காக ஆண்டவரே, எங்க சூழ்நிலையை பார்க்கிற தேவன் நீர் அல்ல ஆண்டவரே. அப்பா எங்க சூழ்நிலையெல்லாம் ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவர் எதிராக இருந்தாலே ஆண்டவரே, சூழ்நிலையை பார்க்காத நீ தேவன் நீர் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை நடத்தி கொண்டு இருக்கிறதுக்காக, எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆகார் ஆண்டவரே வனாந்தரத்துல விடப்பட்டாள் ஆண்டவரே, அப்பா பிள்ளை ஆண்டவரே சாகுற நிலைமை ஆண்டவரே, ஆனாலும் ஆண்டவரே என் தேவன் ஆகாரின் சத்தத்தை கேட்டீர் அல்லவா ஆண்டவரே. அப்பா பிள்ளை இருக்கிற இடத்தை கண்டீர் அல்லவா. வர வக்கர வர வக்கர வீர வர வக்கர வர உரி வக்கர வீர வஷபர வர வரிக்கர வீர வர உரி வக்கர வீர வர வஷபர வக்கர வர வர. ஒருவரையும் நீ கைவிடுகிற தேவன் இல்ல ஆண்டவரே. அப்பா கைவிடப்பட்ட நிலைமையில இருந்தாலே ஆண்டவரே, ஒருவரையும் நீ கைவிட மாட்டீர் ஆண்டவரே. அப்பா ஆமா ஆண்டவரே, எந்த சூழ்நிலையா இருந்தாலே ஆண்டவரே, எப்படியாப்பட்ட நிலைமையில கட்டப்பட்டு இருந்தாலே ஆண்டவரே, அந்த இடத்துல ஓடோடி வந்து எங்களுக்கு உதவி செய்கிறவரும் எங்களுக்கு நீதி செய்கிற தேவனா இருக்கீங்க ஆண்டவரே. அப்பா உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, அப்பா உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. உன் நாமம் உயர்ந்தது ஆண்டவரே, உன் நாமம் பெரியது ஆண்டவரே. அப்பா நன்றி செலுத்துகிறோம்ப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கோடி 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 நன்றி ராஜா, கோடான கோடி நன்றி ராஜா. ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தே பரிசுத்தமானவரே, என்னை ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே, நினைவெல்லாம் உமதாகணும், பேச்செல்லாம் உமதாகணும், என் நினைவெல்லாம் உமதாகணும், என் பேச்செல்லாம் உமதாகணும். நாள் முழுதும் வழி நடத்தும், நாள் முழுதும் வழி நடத்தும், உம் விருப்பம் செயல்படுத்தும், உம் விருப்பம் செயல்படுத்தும், ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே. ஆமாண்டவரே, ஆளுகை செய்யும்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவனுடைய ஆளுகை எங்கள் மீது இறங்கி வரட்டும் ஆண்டவரே. தேவனுடைய அபிஷேகம் எங்கள் மீது ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, நாங்க ஆவியோடு உண்மையோடு உம்மை துதிப்போம் என்று ஆண்டவரே. அப்பா, நாங்க வேதத்துல வாசிக்கிறோமே ஆண்டவரே, நாங்க ஆவியோடு உண்மையோடு முழு இருதயத்தோடு ஆண்டவரே உம்மையே நாங்க உயர்த்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க ஆளுகை செய்வீராக, எங்கள் ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, எந்த மனிதரும் எங்கள் ஆளுகை செய்ய வேண்டாம் ஆண்டவரே. அப்பா, நீங்க மாத்திரம் எங்களை ஆளுகை செய்யுங்க, நீங்க மாத்திரம் எங்களோடு கூட வாங்க.
ஆமென். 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 ஆமென்.
நீங்க தான் ஏசப்பா எங்களுக்கு எல்லாமே ஆண்டவரே.
ஆமா ஆண்டவரே, நீங்க தான்ப்பா, நீங்க தான்ப்பா.
இந்த உலகத்துல எல்லாமே எங்களுக்கு கிடைச்சிரும் ஆண்டவரே.
அப்பா.
அப்பா, எங்களுக்கு கிடைக்காதது ஒன்றுமே இருக்காது ஆண்டவரே. ஆனா ஆண்டவரே, உம்முடைய ஆளுகை எங்களுக்கு இருக்கணும் ஆண்டவரே. உம்முடைய ஆளுகை மாத்திரம்தான் நாங்க ஆண்டவரை விரும்புகிறோம் ஆண்டவரே. எல்லாம் வாங்கிட முடியும், உம்முடைய ஆளுகை வாங்க முடியாது ஆண்டவரே. உங்க அன்பை நாங்க சம்பாதிக்கவே முடியாது ஆண்டவரே. உங்களுடைய அன்பு, உங்களுடைய ஆளுகை, உங்களுடைய அரவணைப்பும் ஆண்டவரே. அப்ப எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இந்த வேலையில கொடுப்பீராக, இந்த வேலையில எங்களை நிரப்புவீராக ஆண்டவரே. அப்பா, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை நான் ஊற்றுவேன் என்று சொன்னீங்களே ஏசப்பா. ஆண்டவரே, மாம்சமானவர்களா உங்களுடைய சமூகத்துல கடந்து வந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் மீது ஊற்றுங்க ஆண்டவரே, எங்கள் மீது இறங்குங்க ஆண்டவரே. வல்லமை ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்து நிரப்புவீராக. எல்லாரும் ஊழியம் செய்கிறவர்கள் ஆண்டவரே. அப்பா, எல்லாரும் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, உமக்காக ஓடுகிறவர்கள், உமக்காக ஆண்டவர் உங்களுடைய வழியை தெரிந்து கொண்டு அந்த வழியில நடந்து கொண்டு இருக்கிறவர்கள் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இந்த மத்தியான வேளையில ஆண்டவரே ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக.
ஆமென் பிதாவே, பரிசுத்த ஆவியானவரே. ஹல்லேலூயா. ஹரிபா கரபா கரபா ரமாரி கரபரா கரபரா கரபரா.
ஒரு விசை ஆண்டவரே எங்கள் மீது இறங்குங்க ஆண்டவரே, எங்கள் மீது ஊற்றுங்க ஆண்டவரே.
பிதாவே, சரபரா.
அப்பா இந்த உலகத்துல ஆண்டவரே அப்பா உங்களோட அபிஷேகம் இல்லை என்றால் வாழ முடியாதுப்பா.
வாழவே முடியாதுங்கப்பா, வாழவே முடியாதுங்கப்பா.
உங்களோட ஆவி இல்லை என்றால் வாழ முடியாது ஆண்டவரே. அப்பா ஒரு நாளை கடந்து போகவே முடியாது ஆண்டவரே.
ஆமா ஆண்டவரே,
ஊழியம் செய்கிற எங்களை என் தேவன் புதுப்பிப்பீராக ஆண்டவரே. எங்களை ஆவி ஆத்துமா சரீரத்தை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீங்கள் ஆளுகை செய்யுங்க. நீங்கள் இல்லாத தேவன் நீர் ஆண்டவரே.
ஆமாப்பா.
ரபக்கரபா ரிபக்கர தீரபர பஷபரபா ரிமக்கர தீரபர வரிமிக்கர தீரபர ரிமக்கர தீர வஷபர பர பர பர.
ஊரியால வர சக்கர
உன் கண்ணீரை கண்டேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, எங்கள் உள்ளத்தின் ஆழத்தை பாருங்க ஆண்டவரே. எங்க இருதயத்தின் நினைவுகளை அறிந்த தேவனா இருக்கீங்க ஆண்டவரே.
ஆமா பிதாவே, பரிசுத்தரே, பரிசுத்தர், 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 பரிசுத்தர்.
எல்லாவற்றையும் நீர் அறிகிற தேவன் ஆண்டவரே. அப்பா எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை விட்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென், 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 ஆமென் ராஜா.
அப்பா நீரே எங்களை ஆளுகை செய்து எங்களை நடத்துகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசப்பா.
என்னை வெறுமையாக்கி தாழ்த்துகிற ஆண்டவரே, இந்த தலத்துல ஆண்டவரே தேவ ஆவியானவர் வாசம் பண்ணி கொண்டு இருக்கீங்கப்பா.
ஆமென் பிதாவே.
நீங்க உலாவிக் கொண்டு இருக்கீங்க ஆண்டவரே. அப்பா தேவனோட பரிசுத்தம் ஆண்டவரே, தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய ஆவி ஆண்டவரே இங்க ஊற்றப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஆமென், ஆமென். நன்றி இயேசப்பா.
மீதியான வேனத்தை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமா ராஜா, இந்த கிருபை கொடுத்த மாதாக்காக, மகனுக்காக, ஸ்தோத்திரம்.
எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன் இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து ஆண்டவரே நாங்கள் கடந்து போக கிருபை செய்யுங்க.
ஆமென், ஆமென்.
இது திறந்து கொடுத்த அன்பு ஆண்டி குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இந்த குடும்பத்தோடு கூட இருக்கீங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அவங்களை நடத்தி கொண்டு இருக்கீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆமாப்பா.
இனியும் காத்த தேவன் இனிமேலும் காத்து நடத்த போற கிருபைக்காக நன்றி.
ஆமென்.
தாழ்த்தி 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 வெறுமையாக்குற இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிற ஜெபங்கேளும் நல்ல பிதாவே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென்.
ஆமென்.
ஆமென்.